உலகம் முழுவதும் உள்ள Niranjana Channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்போது நாம் சனீஸ்வரன் தருவதை யாரால் தடுக்க முடியும் என்பதை பற்றி அறிய இருக்கின்றோம். இதில் சனீஸ்வரனை நம்பி கதவு கூட வைக்க மாட்டார்களாம் இந்த ஊர்க்காரர்கள். சனீஸ்வரர் எங்களுக்கு சனி மகாராஜா என்கின்றார்கள் ஒரு ஊர் மக்கள். சனி மகாராஜா என்றும் எங்களுடன் இருப்பதனால் நாங்கள் கதவு வைப்பதில்லை, எங்கள் வீட்டிற்கு கதவு வைப்பதில்லை, கடைகளுக்கு கதவு வைப்பதில்லை, வெறும் திரை சிலைத்தான். திருடர்கள் வரமாட்டார்கள். அந்த திருடர்கள் திருடினால் என்ன ஆகும் தெரியுமா என்று புதிர் போடுகின்றார்கள். சனீஸ்வரனை நம்பி இருக்கும் இந்த ஊர் மக்கள் இல்லத்தில் வந்து திருடர்கள் திருடினால் என்ன ஆகும் என்பதை பற்றி அறிய இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பொழுதுதான் சனீஸ்வரரை ஏன் சனி மகாராஜா என்று மக்கள் அழைக்கின்றார்கள் என்று உங்களுக்கு புரியும். நீங்களும் சனீஸ்வர பகவானை அதிகமாகவே நம்புவீர்கள். ஏனென்றால் சனி கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது. சனி மகாராஜாவை பற்றி முழுமையாக அறியலாம். சிங்களப்பூர் என்கின்ற ஊர் மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்கின்றது. ஷீரடியில் இருந்து சுமார் எழுபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இங்குள்ள தெய்வத்தை சனி மகாராஜா என்று மக்கள் அழைக்கின்றார்கள். சிங்களப்பூரில் கிழக்கே பானஸ்நாலா ஆற்றில் சுமார் நூத்தி அறுபது வருடங்களுக்கு முன்பு விடாமல் பெய்த மழையால் பானஸ்நாலா ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியதுங்க. அப்பொழுது அந்த ஆற்றில் ஒரு பெரிய கல் மிதந்து கொண்டு வந்தது. கரையோரமாக இருந்த கொடியில் சிக்கிக் கொண்டதுங்க. அப்பொழுது அந்த பக்கமாக ஆடும் மேய்க்கும் சிறுவன் வந்து கொண்டு இருந்தான். அட, கல் மிதந்து வருகிறதே என்று ஆச்சரியப்பட்டான். ஆமா, கல் எங்கனா மிதக்குமா? ஆனா இந்த கல் மிதந்து வருகிறது இல்லையா? அதை கண்டால் ஆச்சரியமாகத்தானே இருக்கும். தன் கையில் இருந்த இரும்பு கோலால் அந்த கல்லை இழுக்க பார்த்தான் அந்த சிறுவன். பலமாக அந்த கல்லை அடித்து இழுக்க பார்த்தான். அந்த கல்லுக்கு காயம் ஏற்பட்டு ரத்தம் வடிய ஆரம்பித்ததுங்க. இதை கண்ட சிறுவன் பயந்தே போனான். ஊரிலிருந்து மக்களிடம் தான் கண்ட காட்சியை சொன்னான். யாருன்னா நம்புவாங்களா கல்லில் இருந்து ரத்தம் வருதுன்னு சொன்னா? ஆமாங்க, பயத்தில் அந்த சிறுவன் உளறுகிறான் என்று யாரும் அதை பெரிதாக கருதவில்லை. இருந்தாலும் அந்த ஆடு மேய்க்கும் சிறுவன் விடுவதாக இல்லை. சில பொதுமக்களை வலுக்கட்டாயமாக அழைத்து கொண்டு ஆற்றில் மிதந்து கொண்டு இருக்கும் கல்லில் இருந்து ரத்தம் வருவதை சுட்டி காட்டினான். இதை கண்ட பலர் ஆச்சரியம் அடைந்தார்கள். இரவு நேரம் என்பதால் இந்த நேரத்தில் இந்த கல்லை தொட்டால் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டு விடுமோ என்று கருதி யாரும் அந்த கல்லை தொடக்கூட இல்லைங்க. பின்ன கல்லில் இருந்து ரத்தம் வந்தால் யார் தான் தொடுவார்கள்? பயமா இருக்காதா?
சரி, அன்று இரவு அந்த ஊரை சார்ந்த ஒருவரின் கனவில் சனி பகவான் தோன்றி, நான் சனி மகாராஜா, அந்த கல் நான் தான் உங்கள் ஊருக்கு வந்திருக்கிறேன், நீங்கள் என் கற்சிலையை எடுத்து பூஜிக்க வேண்டும் என்றார். விடிந்ததும் தான் கண்ட கனவை ஊர் மக்களிடம் கூறினார் அந்த நபர். ஊர் மக்கள் பனஸ்நாலா ஆற்றில் இருந்து கல்லை பத்து பதினஞ்சு பேர் போய் அந்த கல்லை எப்படியாவது எடுக்கணும்னு எவ்வளவோ போராடினார்கள். எடுத்து வரவும் முயற்சி செய்தார்கள். காலையில் ஆரம்பித்த பணி இரவு வரை தொடர்ந்ததே தவிர ஒரு அங்குலம் கூட அந்த கல்லை அந்த இடத்தில் இருந்து அசைக்கவே முடியலைங்க. இனி முயற்சிப்பது வீண் என்று கருதிய மக்கள் அப்படியே விட்டுவிட்டு சென்றார்கள். அன்று இரவு மறுபடியும் அதே நபர் கனவில் சனி மகாராஜா தோன்றினார். தாய்மாமனும் மருமகனுமான சொந்தமுள்ள இரண்டு பேர் முயற்சித்தால் என்னை ஆற்றிலிருந்து அழைத்து வர முடியும் என்றார் சனி பகவான். மறுபடியும் இதை ஊர் மக்களிடம் கூறினார் அந்த நபர். என்னையா, தாய்மாமனும் மருமகனும் இரண்டே பேரு, அவங்க இந்த கல்லை அசைச்சிட்டா கல்லை அசைஞ்சிடுமா? பதினைந்து பேர் முயற்சித்தும் முடியாதது பலருக்கு அவர் சொல்றது நம்பிக்கையே வரலைங்க. மக்களிடம் வாதாடி சமாதானம் செய்து தாய்மாமன் மருமகன் உறவு உள்ளவர்களை அழைத்து சென்று ஆற்றில் இருந்த சனி பகவானின் கல்லை எடுக்க முயற்சி செய்தனர். என்ன ஆச்சரியம், பத்து பதினைந்து பேர் முயன்றும் அசைக்க முடியாத சனீஸ்வரர் கல்லை சர்வ சாதாரணமாக அந்த இரண்டு பேர் சேர்ந்து ஒரே நிமிடத்தில் தூக்கிவிட்டார்கள். இதை கண்ட மக்கள் ஆச்சரியம் அடைந்தார்கள். சனீஸ்வர பகவானின் உருவம் இல்லா கல்லை ஓர் இடத்தில் வைத்து பூஜிக்க ஆரம்பித்தார்கள். நான் உங்களை ஒரு மகாராஜனை போல் காப்பேன், என்னை நம்புகிறவர்களுக்கு பக்கபலமாக இருப்பேன், என் ஊர் மக்களுக்கு எந்த ஆபத்தும் வராமல் காப்பேன், இது உறுதி என்று வானத்தில் இருந்து ஒரு அசரீரி குரல் கேட்டதுங்க. சனி பகவானின் வாக்குப்படி இன்று வரை ஒரு அரசனை போன்று சனி மகாராஜா அந்த ஊர் மக்களை காப்பாற்றி வருகின்றார். இந்த ஊரில் பல வீடுகளில் பெரிய பெரிய கடைகளிலும் கூட கதவுகள் இல்லை, திரைசீலைத்தான் கதவு. சனி பகவான் வாக்கின்படி இன்று வரை ஒரு அரசனை போன்று சனி மகாராஜா அந்த ஊரை காப்பாற்றி வருகின்றார். அந்த ஊரில் பல வீடுகளிலும் பெரிய பெரிய கடைகளிலும் கூட கதவுகள் இல்லை, திரைசீலைத்தான் கதவு. கதவுகள் இல்லாமல் இருந்தாலும் இன்று வரை ஒரு பொருள் கூட களவு போனதில்லை என்கின்றார்கள். அப்படியே யாராவது திருடினால் திருடியவனுக்கு அதுதான் கடைசி திருட்டு. மீண்டும் வேறு இடம் தேடி போய் திருட அவனுக்கு கண் பார்வை இருக்காது என்கின்றார்கள். இந்த கோவிலுக்கு செல்லும் ஆண் பக்தர்கள் அவர்கள் அணிந்திருக்கும் உடையை மாற்றி காவி வேட்டியை கட்டிக்கொண்டு சனி மகாராஜா என பக்தியுடன் அழைக்கப்படும் சனி பகவான் சிலைக்கு அபிஷேகம் செய்கின்றார்கள். பெண்கள் சனி மகாராஜா சிலையை தொட்டு பார்க்க அனுமதி இல்லை. இந்த கோவிலுக்கு வரும் புதிய பக்தர்கள் பொறுமையாக சுற்றி இருக்கும் வீடுகளையும் கடைகளையும் பார்த்து அந்த கட்டிடங்களுக்கெல்லாம் கதவுகள் இல்லாது இருப்பதைக் கண்டு அந்த காரணத்தை அறிந்து சனி பகவான் மீது அந்த ஊர் மக்களுக்கு இருக்கும் அசைக்க முடியாத நம்பிக்கையை தெரிந்து ஆச்சரியம் அடைகின்றார்கள். நாமும் சனி பகவானை வணங்கினால் தொலைந்த பொருட்கள் திரும்ப பெறலாம். நம் மகிழ்ச்சி என்னாலும் களவு போகாது. சனி பகவான் தருவதை யார் தடுப்பார்? தலைமுறை செழித்து வாழ சனீஸ்வரன் துணை இருப்பார். அதனால தான் சிவபெருமானே சனீஸ்வரன் என்று பட்டம் தந்தார். ஏழநாட்டு சனி அஷ்டம சனி என்று பயப்பட வேண்டாம். சனீஸ்வர பகவான் அவர். பகவான் நமக்கு நல்லதுதான் செய்வார். இதுபோல் இன்னும் பல பயனுள்ள தகவல்களை அறிய நிரஞ்சனா சேனலை பாருங்கள். என்றும் நிரஞ்சனா சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.